வணக்கம் சார், ஊபர் சப்போர்ட்லேருந்து மதன் பேசுகிறேன் சார். பேசிட்டு இருக்கிற பேர் மேத்யூ சாருங்களா?
ஆமாம், சொல்லுங்கள்.
ஓகே சார், நன்றி சார். சார், இந்த கால் ஊபர்லேருந்து ஃபீட்பேக் கால் பண்ணியிருக்கோம். உங்கள்கிட்ட ஃபீட்பேக் கேட்கலாமா?
ஸ்பீட் பிரேக் நான் ஊபர்ல வேலை செய்யலையே சார்.
புரியல சார்.
ஸ்பீட் பிரேக் எதுக்கு சார்? ஒன்று கஸ்டமராக இருக்கணும், இல்லைன்னா வேலை செய்கிற ஆளாக இருக்கணும்.
சார் அதான் சார், நீங்கள் ஊபரில் அக்கௌண்ட் வச்சுருக்கீங்க ஓகேங்களா? 4.67 ரேட்டிங் வச்சுருக்கீங்க.
ஒர்க் பண்ணியிருக்கேனா?
1400.
இல்லை இல்லை, ஒர்க் பண்ணியிருக்கேனா?
ஆமாம் சார், நீங்கள் 1420 ட்ரிப் வரைக்கும் எடுத்திருக்கீங்க.
இல்லை சார், இப்போ ஒர்க் பண்ணுறேன்னா நான்.
அது இந்த கடைசி 10 இப்போ ஒர்க் பண்ணல சார். இப்போ ஏன் நீங்கள் ஒர்க் பண்ணுறதில்ல அப்படின்னு கேட்க சார் கால் பண்ணியிருக்கோம்.
அதுதான் சொல்கிறேன், ஒர்க் பண்ணால் தானே உங்களுக்கு ஸ்பீட் பிரேக் கேட்க முடியும். ஒன்று கஸ்டமர் யூஸ் பண்ணுறாருந்தா ஸ்பீட் பிரேக் கேட்கலாம், இல்லை வேலை செய்கிறா இருந்தால் ஸ்பீட் பிரேக் கேட்கலாம்.
அதான் சார். ஓகே சார், இப்போ இந்த கால் வந்து எதுக்காகனா நீங்கள் ஏன் ஒர்க் பண்ணுறதில்ல, உங்களுக்கு ஏதாவது ப்ராப்ளமா அப்படின்னு கேட்கறதுக்காக தான் இந்த கால் பண்ணியிருக்கோம். ஓகேங்களா?
வருமானம் இல்லை சார். நான் வந்து இப்போ வயல்காட்டில் வேலை பார்த்துட்டு இருக்கேன் சார், விவசாயம் பண்ணிட்டு இருக்கேன் சார். அதில் மெட்ராஸ் வந்து ஒன்றும் வருமானம் இல்லை.
அப்படிங்களா?
ஆமாம், இவ்வளோ ஊபரில் ஓட்டி உங்களுக்கு கமிஷன் கட்டியே நொந்து நூலாயிட்டேன். இங்கே விவசாயம் பார்த்தாலும் கஞ்சி குடிக்க முடியும். அங்கே வந்து உங்களுக்கு தான் சம்பாத்தியம் பண்ணி கொடுக்க முடியாது. கமிஷன் கட்டியே ஓஞ்சி போக வேண்டியிருக்கு. அதனால தான் வந்துட்டேன் ஊருக்கு.
அப்படிங்களா சார்?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஓகே, நன்றி சார். நான் அதாவது ரேட்டு கம்மியாக இருக்குன்னு சொல்லியிருக்கேன், நான் பதிவு பண்ணிட்டேன். ஓகேங்களா சார்? பண்ணதுக்கு நன்றி. அண்ட் இப்போது காருக்கு.
அவ்வளோ கமிஷன் வாங்குறீங்க, கமிஷன் வாங்கி டிரைவருக்கு என்ன பண்ணியிருக்கிறீங்க? ஏதாவது ஒரு டிரைவருக்கு ஏதாவது பண்ணியிருக்கீங்களா கமிஷன் வாங்கி? உங்கள்கிட்ட வேலை பார்க்குற டிரைவர்கிட்ட உங்கள்கிட்ட வேலை பார்க்குற டிரைவர்கிட்ட இருந்து கமிஷன் வாங்குறீங்க.
ஓகே சார், நன்றி சார். நான் பதிவு பண்ணிக்கிட்டேன் சார்.
அந்த வாங்குற கமிஷன்லேருந்து ஏதாவது ஒரு டிரைவருக்கு ஊக்கத்தொகை மாதிரி ஏதாவது கொடுக்குறீங்களா?
ஓகே
கொடுத்துருக்கீங்களா இது வரைக்கும்? அதை வெளிப்படையாக சொல்லியிருக்கீங்களா? இந்த மாதிரி இவ்வளோ டிரைவர் ஒர்க் பண்ணியிருக்காங்க, அந்த டிரைவருக்கு இந்த இதெல்லாம் பண்ணியிருக்கிறோம் அப்படின்னு சொல்லி ஏதாவது பண்ணியிருக்கீங்களா? வாழ்வாதாரத்துக்கு மேம்படுத்துறதுக்கு ஏதாவது பண்ணியிருக்கீங்களா?
சார், அவங்க பெஸ்ட்டு டிரைவர் அந்த மாதிரி அவார்டெலாம் கொடுப்பாங்க சார். இப்போ நீங்கள் வந்து இப்போ ப்ளூ.
நீங்கள் அவார்டை வச்சு என்ன சார் அவார்டை வச்சு என்ன சார் பண்ண முடியும்? வாழ்க்கை தரத்தை உயர்த்துவதற்கு என்ன செஞ்சுருக்கீங்க?
ஓகே சார், நீங்கள் சொல்லியிருக்கீங்க, என் தரப்புல நான் பதிவு பண்ணுறேன்.
அவார்டை வச்சு பண்ணுறதுக்கே அதில் அவார்டை வச்சு என்ன பண்ண முடியும்?
ஓகேங்களா?
அதை வச்சு வாழ்க்கை தரம் உயர்ந்துருமா?
சரி ஓகே சார், உங்களுக்கு என்ன வேணும்னு சொல்லுங்கள் சார், நான் பதிவு பண்ணிக்கிறேன்.
எனக்கு வேணும்னு கேட்குறதா சார். ஓட்டுற டிரைவருக்கு நீங்கள் வாங்குற கமிஷன் மூலமாக எத்தனை டிரைவர் வாழ்வாதாரத்தை மேம்படுத்தி இருக்கிறீங்க?
ஓகே, டிரைவர்ஸ்க்கு என்ன வேணும்னு நீங்கள் சொல்கிறீங்க, என்ன வேணும்னு சார்? அதான் சார், என்ன வேணும்னு சொன்னீங்கன்னா நான் பதிவு பண்ணிப்பேன் சார்.
எனக்கு வேண்டாங்க சார், நான் கொஸ்டின் கேட்குறேன்.
என்ன மாதிரி பண்ணலான்னு
என்ன இப்போ ஒரு இடத்துல வேலை பார்க்குறேன், நான் ஒரு இங்கே ஒரு இடத்துல வேலை பார்க்குறேன்னு வச்சுக்கோங்க. மாதம் சம்பளத்துக்கு ஒரு இடத்துல கம்பெனிலேயே வேலை பார்க்குறேன்னு வச்சுக்கோங்க.
சார். சார் நீங்கள் சொல்கிறது எனக்கு புரியுது சார்.
ஒரு கம்பெனி இன்னும் நான் சொல்லலை, இன்னும் சொல்லி முடிக்கல.
ஓகேங்களா? இப்போ என்ன பண்ணலான்னு சொன்னீங்கன்னா நான் பதிவு பண்ணிப்பேன். சொல்லுங்கள் சார்.
நான் ஒரு கம்பெனியில் வேலை பார்க்குறேன் அப்படின்னா வருஷம் வருஷம் போனஸ் கொடுப்பாங்க, Deepavali bonus Pongal bonus கொடுப்பாங்க.
Okay sir.
Okay sir.
அந்த மாதிரி உங்ககிட்ட வண்டி ஓட்டுறவங்களுக்கு நீங்கள் என்ன பண்ணியிருக்கிறீங்க? என்ன எத்தனை பேருக்கு போனஸ் கொடுத்துருக்கீங்க? நீங்கள் வருஷம் வருஷம் எதனா கொடுத்துருக்கீங்களா? எத்தனை டிரைவர் வாங்கியிருக்கிறாங்க? நான் ஓட்டுனேன் என்ன கொடுத்தீங்களா
சரி, ஓகே சார். சரி சார், இன்சென்டிவ் கூட உங்களுக்கு ஆக்டிவ்ல தான் சார் இருக்குது.
சார்?
Incentive.
இன்சென்டிவ்ங்கிறது ஏமாத்துற வேலை சார். இன்சென்டிவ்ங்கிறது ஏமாத்துற வேலை. யாருமே எல்லாருமே இந்த கார்பரேட் கம்பெனி பொறுத்த வரைக்கும் இன்சென்டிவ் ஒரு கான்செப்டை வச்சு ஏமாத்திட்டு இருக்கிறாங்க.
Okay sir.
புரியுதா? அப்படி ஏமாற்றக்கூடாது. வேலை செய்யறானா, லாகிங்ல இருக்கானா, போட்டி இருக்கிறானா, அவனை ஊக்கத்தொகையாக கொடுக்கணும்.
Okay sir.
அப்படி கொடுத்தாதான் உங்களுக்கு வந்து ரெகுலராக டிரைவர் ஓட்டுறதுக்கு திரும்ப திரும்ப வருவாங்க. இல்லைன்னா வர்ற டிரைவர்லாம் ஓட்டிட்டு ஓட்டிட்டு சீச்சி இந்த பழம் புளிக்குதுன்னு சொல்லி போய்கிட்டு தான் இருப்பாங்க. திரும்ப திரும்ப புதுசாக லைசன்ஸ் எடுத்து வர்றவன் தான் உள்ள ஓட்டிக்கிட்டு இருப்பான். ஆனால் உள்ள திறமையான ஆள் ஓட்டணும், ரெகுலராக ஓட்டணும், கஸ்டமரை கவர் பண்ணணும், கஸ்டமருக்கு ஒரு நல்ல ஸ்ட்ரீட் கொடுக்கணும், நல்ல சர்வீஸ் கொடுக்கணும் அப்படின்னா ஓட்டுற டிரைவரை ரெகுலராக வச்சுக்கணும்னா அவங்களுக்கு போனஸ் கொடுக்கணும். தீபாவளி போனஸ், பொங்கல் போனஸ் கொடுக்கணும். அவங்க வாழ்வாதாரம் மேம்படுத்துறதுக்கு உண்டான நடவடிக்கை இவங்க மேற்கொள்ளணும். அந்த மாதிரி எதுவுமே செஞ்சதில்லை. செஞ்சிருந்தா அதை நீங்கள் வெளிப்படையாக சொல்லணும். எப்படி நீங்கள் வந்து ஒரு கண்ட்ரோல் ஒரு இது ட்ரைனிங் வீடியோலாம் போடுறீங்க தானே? ட்ரைனிங் வீடியோ வேலைக்கு சேரும்போது ட்ரைனிங் வீடியோன்னு ஒன்று ரெடி பண்ணி போடுறீங்க தானே சார்?
புரியுது சார். சரி, நான் பதிவு பண்ணிக்கிறேன்.
இல்லை, ட்ரைனிங் வீடியோன்னு ஒன்று உங்கள் தரப்புல இருந்து வேலைக்கு சேர்றவங்களுக்கு ட்ரைனிங் வீடியோன்னு ஒன்று எல்லாருக்கும் ஷோ பண்ணுறீங்களா?
ஓகேங்களா?
ஷோ பண்ணுறீங்களா இல்லை? உங்களுக்கு தெரியுமா தெரியாதா
ஓகே சார். சார், நீங்கள் என்ன சொல்ல வரீங்க புரியல சார்.
சார்? ஒரு உங்கள் ஓலா ஊபரில் ஊபர் தானே நீங்கள்?
ஆமாங்க சார்.
ஊபரில் வந்து வேலை செய்கிறவங்களுக்கு ட்ரைனிங் வீடியோன்னு ஒன்று ஷோ பண்ணுறீங்களா இல்லையா?
ட்ரைனிங் பீரியடுன்னு சொல்லி உங்களுக்கு கொடுக்குறாங்களா?
ட்ரைனிங் வீடியோவே கொடுக்குறீங்க. ஆப் இன்ஸ்டால் பண்ணோம்னா ட்ரைனிங் வீடியோன்னு வரும்.
Okay sir.
புதுசாக ஒருத்தர் ஜாயின் பண்ணுறாரு அப்படின்னா, புதுசாக இருக்கட்டும் பழசாக இருக்கட்டும் ஜாயின் பண்ணுறாங்கன்னா அதில் வந்து எப்படி நடந்துக்கிடணும், எப்படி ட்ரிப் எடுக்கணும், எப்படி கஸ்டமரை பேசணும், எப்படி கஸ்டமர் நடந்துக்கணும், இல்லை உங்கள்கிட்ட எப்படி டியூட்டி பார்க்கணும், எப்படி லாகிங்கில் இருக்கணும், எப்படி அதிகமாக சம்பாதிக்கிறதுக்கு நான் எங்கே என்னெல்லாம் பண்ண வேண்டியது இருக்குது அப்படின்னு ஒரு ட்ரைனிங் வீடியோ ஷோ பண்ணுறீங்க.
Okay. Okay sir.
அது ஆட்டோமேட்டிக்காக வந்துடும் உங்களுக்கு. யாரெல்லாம் அதில் ஒர்க் பண்ணுறாங்களோ, ஆப் இன்ஸ்டால் பண்ணி ஒர்க் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு அந்த வீடியோ வந்து அப்பப்போ ஷோ ஆகும். அந்த வீடியோ பார்ப்பாங்க. பார்க்கும்போது என்ன ஆகுதுன்னா, நீங்கள் ஒரு ரூல்ஸ் ரெகுலேஷன்ஸ் வச்சுருக்கிறீங்க, அதனுடைய திட்டத்தை பற்றி தான் அந்த வீடியோவில் இருக்கும். பட் அதே மாதிரி டிரைவருக்கு என்னெல்லாம் செஞ்சுருக்கிறீங்கன்ற ஒரு வீடியோ ரெடி பண்ணுங்க, பண்ணி அதை ஷோ பண்ணுங்க.
சரி, ஓகே சார்.
ஆ.
சரிங்க சார், நீங்கள் சொல்லியிருக்கீங்க, என் தரப்புலேருந்து நான் பதிவு பண்ணிக்கிறேன். ஓகேங்களா? ஊபர்லேருந்து அப்டேட் கொடுத்தா கண்டிப்பாக உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுறேன். ஓகேங்களா?